ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தொகுதி கூடங்குளம் அப்படிங்கிற ஒரு ஊரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கூடங்குளம் அப்படின்னு சொன்னாலே மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரிய வந்திருக்கும். ஏன்னா இந்த அணு உலைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அந்த அணு உலைகள்னாலேயே இந்த ஊரோட பேரு இந்தியா ஃபுல்லாக இல்லை உலகம் முழுவதும் நிறைய பேருக்கு தெரிய வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த ஊருக்குன்னே சொல்லிட்டு பல சிறப்பு பெருமைகள், அப்புறம் பல கலாச்சாரங்கள், இதெல்லாம் அந்த ஊருக்கான ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். அதையும் பற்றி இந்த வீடியோல பார்த்துடலாம். ஓகே, இந்த கூடங்குளம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா, திருநெல்வேலி மாவட்டத்துல தெற்கோடியில, அதாவது இந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மூன்று மாவட்டங்களை இணைக்கக்கூடிய இந்த கிழக்கு கடற்கரை சாலை, அந்த சாலையில தான் அந்த பார்டர்ல, திருநெல்வேலியோட பார்டர்ல இருக்குது. கன்னியாகுமரிக்கும் திருநெல்வேலிக்கும் ஆன எண்டு பகுதியில் இருக்குது. இந்த கிழக்கு கடற்கரை சாலையில அமைஞ்சிருக்கிறதுனாலேயே அந்த திருச்செந்தூர் கோவில், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் கோவில், கன்னியாகுமரி உள்ள சுற்றுலா தலங்கள், இங்கெல்லாம் போகக்கூடிய போக்குவரத்து இந்த ஊர் வழியாக தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் இந்த இடத்துல எத்தனை அணு உலைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, மொத்தம் 6 அணு உலைகள் இருக்கு. ஆல்ரெடி 2 அணு உலைகள் வேலை முடிஞ்சிருச்சு, ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி அதுல இருந்து மின் உற்பத்தி நம்ம பெற்றுட்டு இருக்கோம். அடுத்தது 3வது 4வது அணு உலைகள் வந்து வேலை முடிஞ்சிருச்சு, ஆல்ரெடி ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கான கண்டிஷன்ல இருக்குது. அதுவும் சீக்கிரம் ஸ்டார்ட் ஆயிரும். அப்புறம் 5வது 6வது அணு உலைகள் வந்து ஆல்ரெடி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி 5-6 வருடங்கள் இருக்கும். இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜில் இருக்கு. அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வேலை முடிஞ்சு ப்ரொடக்ஷனுக்கு ஸ்டார்ட் ஆகும். இப்படி மொத்தம் இங்க 6 அணுலைகள் இருக்குது. இந்த 6 அணுலைகளும் எவ்வளவு பெருசு, எவ்வளவு மெகாவாட் திறன் கொண்டது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவிலேயே வந்து அதிக மெகாவாட் திறன் கொண்ட அணுலைகள் தான் இந்த அணுலைகள். அதுவும் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அம்சத்துடன் இந்த அணுலைகள் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க சார்பில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி ஒரு காலத்துல இங்க வந்து மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்துச்சு. அதெல்லாம் வந்து பல கட்ட நடவடிக்கைகள், பல கட்ட பேச்சுவார்த்தைகள், பல கட்ட விளக்கங்களுக்கு பிறகு அதனுடைய போராட்டங்கள் முடிவடைந்தது. இப்போ இந்த இடத்துல வேலை செய்யும் ஒரு மிகப்பெரிய தொழில் வாய்ப்பு ஒரு இடமாட்டு இந்த கூடங்குளம் திகழ்ந்துட்டு வருது. சரி, இங்க உள்ள மக்கள் என்ன வேலை பார்க்குறாங்க, என்ன தொழில் அதிகம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கூடங்குளத்து மக்களுடைய முக்கியமான வேலை, பிரதான வேலை அப்படின்னு பார்த்தோன்னா விவசாயம் அப்படின்னு சொல்லலாம். முன்னாடி பழைய காலத்துலலாம் மேக்சிமம் எல்லாரும் விவசாயம், அதுக்கப்புறம் அது சார்ந்த கால்நடை வளர்ப்பு, இந்த மாதிரி வேலை தான் நிறைய பார்த்துட்டு இருந்தாங்க, தொழில் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. தற்போது காலகட்டத்தில் அதனுடைய விவசாயம் சிறிது சிறிது அழிஞ்சு இப்போ இந்த கூடங்குளத்தில் வேலை பார்க்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்புறம் அங்கே கொடுக்கக்கூடிய கூடங்குளத்தில் உள்ள வேலையை எடுத்து செய்யக்கூடிய கான்ட்ராக்டர்களும் இந்த கூடங்குளம் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. மேலும் இந்த பகுதியில், அதாவது தொழில் செய்யறதுக்கு தொழில் வாய்ப்பு மிகுந்த இந்த கூடங்குளம் ஊரில் நிறைய பேர் சிறு குறு தொழில்கள், கடைகள், வணிக வளாகங்கள், இதுவும் இந்த ஊரோட பிரதான தொழிலாக இருக்குது. அப்புறம் இந்த ஊர் பக்கம், அதாவது கூடங்குளம் ஊர் பக்கத்தில் உள்ள இடிந்தகரை, குத்தங்குழி அப்புறம் பெருமணல் அப்படி நிறைய மீனவ கிராமங்கள் இருக்குது. அந்த மீனவ கிராமங்கள்னால அங்கேருந்து வரக்கூடிய மீன் தொழில், அதுக்கப்புறம் அது சார்ந்த தொழில்கள், அதாவது இங்கேருந்து நிறைய மீன் ஏற்றுமதியும் வெளியே ஊர்களுக்கு நடக்குதும் அந்த ஊர் வழியாக தான். அப்புறம் நிறைய மீன் விற்கக்கூடிய கடைகளும் இந்த ஊர் பக்கத்தில் இருக்குது. அதனாலே மீன்பிடி தொழில் சார்ந்த தொழில்களும் அங்கே நிறையவே நடக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் இந்த ஊரோட பெண்கள் அதிகமாக என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அதிகப்படியான பெண்கள் வந்து இந்த பீடி சுற்றும் தொழிலை முதன்மையான தொழிலாக கொண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் அதிக பீடி சுற்றும் தொழிலாளர்கள் இருக்காங்க. அதுவும் இந்த கூடங்குளம் பகுதி, கூடங்குளம் சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ள பெண்கள் வந்து நிறைய பேர் இந்த பீடி சுற்றும் தொழிலை தான் அதிகம் பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலேயே இந்த இடத்துல அதிகப்படியான பீடி கம்பெனிகள் இருக்குது. அதனால் இது சார்ந்த தொழில்கள், வெளியூருக்கு ஏற்றுமதி இதெல்லாம் வந்து இங்கே ஜாஸ்தியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இந்த ஊரை பற்றி இன்னும் தெளிவாக விரிவாக பேசிகிட்டே போயிட்டே இருக்கலாம். இந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வழிபாட்டு தலங்கள், பல கோவில்கள், பல ஆலயங்கள் அப்படிலாம் இருக்குது. அதுக்கான சிறப்புகள், அதற்கான பல பெருமைகள், பல கலாச்சாரங்கள் நிறைய இருக்குது. அதை ஒவ்வொன்றா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் விரிவாக தெளிவாக பார்க்கலாம். நீங்களும் இந்த ஊர் பகுதி மக்கள், இந்த ஊரை சுற்றியுள்ள சின்ன சின்ன கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மேலும் ஒரு அடுத்த வீடியோவில் இந்த ஊர் பக்கத்தில் உள்ள நிறைய கிராமங்களை பற்றி பார்க்கலாம். நன்றி.